முருகனை tamil kadavul என்று சொல்வதா, அல்லது இந்திய கடவுள் என்று சொல்வதா, அல்லது வடபுலத்தார் முன்வைக்கக்கூடிய அந்த தெய்வயானை மனைவியாக கொண்ட murugan என்று சொல்வதா? முருகனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாள சிக்கல், ஐடென்டிட்டி கிரைசிஸ் உருவாகி இருக்கிறது. ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இந்தியா உள்ளிட்ட அந்த மூன்று பிரதேசங்களிலும் உருவான அந்த சிந்துவெளி நாகரிகத்தை சிந்துவெளி நாகரிகம் என்று வருங்காலத்தில் மக்கள் அழைப்பார்களா, சரஸ்வதி நாகரிகம் என்று அழைப்பார்களா? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. சேரர் ஆண்ட தேசம்தான் இன்றைக்கு கேரளமாக மாறி இருக்கிறது. அதுக்கு மேல கொஞ்சம் போய் பாருங்க, கர்நாடகா இல்லைன்னா நம்முடைய கோவா, இப்படியான பிரதேசத்தை ஆதியில் எந்த நாடாக இருந்தது? அதுவும் tamilnadu. போல இன்றைக்கு உலகத்தில் நூத்தி அறுபது நாடுகளுக்கு போய் மிக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகம் tamil சமூகம். ஸ்டெப்பி பகுதியிலிருந்து மெல்ல மெல்ல நகர்ந்து மத்திய ஆசியா வழியாக, ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியா வந்தவர்கள் தான் நம்முடைய ஆரியர்கள். உங்களுடைய அடையாளத்தை மீட்டுருவாக்கும் ஒரு பெரிய ஆய்வு முயற்சி தான் இந்த மாநாடு. உங்களுக்கு தெரியும், murugan கடவுள் வந்து நமக்கு தெரியும், tamil kadavul. ஆனா அந்த கடவுள் இன்றைக்கு எப்படியா இருக்காரு? வள்ளியும் இருக்காங்க, தெய்வானும் இருக்காங்க. அப்போ ரெண்டு மனைவி இருக்கக்கூடிய ஒரு சாமியா முருகரை உருவாக்கிட்டாங்க இல்லையா? அது போலத்தான் இவ்வளவு பெருமை மிக்க அந்த சிந்துவெளி நாகரிகத்தை சிந்துவெளி நாகரிகம் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். வடநாட்டிலே பலர் சரஸ்வதி நாகரிகம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக முருகனை tamil kadavul என்று சொல்வதா, அல்லது இந்திய கடவுள் என்று சொல்வதா, அல்லது வடபுலத்தார் முன்வைக்கக்கூடிய அந்த தெய்வயானை மனைவியாக கொண்ட murugan என்று சொல்வதா? முருகனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாள சிக்கல், ஐடென்டிட்டி கிரைசிஸ் உருவாகி இருக்கிறது. அந்த கிரைசிஸை நாம் எப்படி சால்வ் பண்ண போறோம், அதுதான் நம்முடைய ஐயா அவருடைய பேச்சு. இந்த ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இந்தியா உள்ளிட்ட அந்த மூன்று பிரதேசங்களிலும் உருவான அந்த சிந்துவெளி நாகரிகத்தை சிந்துவெளி நாகரிகம் என்று வருங்காலத்தில் மக்கள் அழைப்பார்களா, சரஸ்வதி நாகரிகம் என்று அழைப்பார்களா? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. நம்முடைய கடந்த காலத்தின் வரலாறு எதிர்கால வரலாறாக நிர்ணயம் செய்யப்பட இருக்கிறது. அதில் நீங்களெல்லாம் மிக முக்கியமான ஆய்வாளர்களாக இருக்க போகிறீர்கள். இப்பொழுது என்சிஆர்டி புத்தகத்தில் இது இண்டஸ் சரஸ்வதி சிவிலைசேஷன் கூட போய் புத்தக கடையில் புத்தகம் வாங்குங்க, அதில் இப்படிதான் எழுதிருக்கும். Indus Valley Civilization என்றே இருக்காது, சரஸ்வதி சிவிலைசேஷன் என்றுதான் எழுதப்பட்டிருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டிலேயே பல நூறு முருகர் கோயில்களே தெய்வ யானை மிக முக்கியமான ஒரு சாமியாக வைத்து விட்டார்கள். அந்த அம்மா வடபுலத்தில் இருப்பாங்க, பொன்னிறமா இருப்பாங்க, அன்பானவங்களா இருப்பாங்க.
சைவ படையல் மட்டும் ஏற்றுப்பாங்க. இப்படி எல்லா உயர்வு தன்மைகளும் கொண்ட தேவியானையும் நாம் கும்பிடுறோம். அதுபோலத்தான் வருங்காலத்தில் சரஸ்வதி நாகரிகம் என்று நம்மளை பேச வைத்து விடுவார்கள். அப்படி பேச வைத்து விட்டால் அவர்கள் வெற்றி அடைந்தவர்களாக இருக்க. ஏன் இவர் நாற்பது வருஷம் இந்த இவ்வளவு வாழ்நாள் முழுக்க இந்த அவஸ்தை ஏன் மேற்கொள்றார்? சுகபோகமா இவர் வந்து இவருடைய சம்பாத்தியத்தெல்லாம் வைத்து சுகபோக வாழ்க்கையில லௌகீக வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கலாமே. நிறைய கார்கள் வாங்கி வச்சிருக்கலாம், நிறைய பங்களாலாம் வாங்கி வச்சிருக்கலாம், இன்னும் சுகபோகமா இருந்திருக்கலாம். நாற்பது ஆண்டு காலம் ஒரு மனிதர் தமிழ் சமூகத்தினுடைய அடிப்படை அடையாளத்தை மீட்டுருவாக்குவதற்காக, நிலைநிறுத்துவதற்காக பாடுபட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சிந்துவெளி நாகரிகத்தை வருங்காலத்தில் எந்த நாகரிகமாக இந்த ஒட்டுமொத்த இந்திய சமூகம் கொண்டு போக விரும்புகிறது என்பதை இப்பொழுதே நமக்கு தெரிகிறது. அது சரஸ்வதி நாகரிகம் என்று தெரிகிறது. ஆக நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டுமானால் இன்று ஒரு பகல் நீங்கள் அமைதியாக இங்கு பேசக்கூடிய எல்லோருடைய கருத்துக்களையும் நீங்கள் அவசியம் கேட்கத்தான் வேண்டும். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பக்கத்திலே தமிழ்நாட்டுக்கு பக்கத்திலே Kerala என்று இருக்கிறது. இன்றைக்கு Kerala என்று சொல்கிறார்கள். இதனுடைய வரலாறு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது பழங்காலத்தில் எப்படியாக இருந்தது சொன்னார் அல்லவா, கடைச்சங்கம் இடைச்சங்கம் எல்லாம். அதே போல பண்டைய சேரர் தேசம், ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு பகுதி, சேரர் ஆண்ட தேசம்தான் இன்றைக்கு Kerala மாக மாறி இருக்கிறது. அதுக்கு மேல கொஞ்சம் போய் பாருங்க, கர்நாடகம் இல்லைன்னா நம்முடைய கோவா, இப்படியான பிரதேசத்தை ஆதியில் எந்த நாடாக இருந்தது? அதுவும் tamilnadu, tulu nadu. Tulu நாட்டை எந்த மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள்? தமிழ் மன்னர்கள் தான் ஆட்சி செய்தார்கள். நன்னன் என்று சொல்லக்கூடிய மன்னர்கள் Tulu நாட்டை ஆட்சி செய்தார்கள். பிற்பாடுதான் அது தனி தேசமாக கர்நாடகாவாக மாறிவிட்டது. சேர மன்னர்கள் ஆண்ட பிரதேசம் இன்றைக்கு Kerala வாக மாறியிருக்கிறது. ஆதியில் ஒரு அகண்ட தமிழகம் இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு கூர்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிரதேசம் கொடநாடு, கூர்கு என்று சொல்லக்கூடிய கொடநாட்டை புன்னாடு என்று பண்டைய தமிழர்கள் அழைத்தார்கள். அதனை ஆண்டவர்கள் எருமை ஊரன் என்று சொல்லக்கூடிய மன்னர்கள். எருமைதான் பிற்பாடு எப்படி சிந்துவெளி சரஸ்வதி ஆனதோ அதுபோல இந்த எருமை ஊரன் என்று சொல்லக்கூடிய எருமை மகிழ்ச்சி ஆகிவிட்டது. ஊர் வந்து மகிழ்ச்சி ஊர் மைசூர் என்றானதை பார்த்தோம். ஆக நம்முடைய வரலாறு மெல்ல மெல்ல திரிக்கப்பட்டு புது வரலாறாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த ஓட்டத்தில் நாம் கரைந்து விடுகிறோமா, நின்று நிலைத்து நம்முடைய அடையாளத்தை மீட்டு தக்க வைக்கப் போகிறோமா என்பதுதான் பிரச்சனை. இது ஒரு அகண்ட தமிழர். நம்முடைய இலக்கியத்திலே நாம் படித்திருக்கிறோம். திருவேங்கடம் முதல் தென்குமரி வரை, இது ஒரு காலகட்டத்தில் உருவான நிலை எல்லை தான். இது ஆதியில் இருந்த நிலை எல்லையே கிடையாது. ஆக வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை என்று சொல்லக்கூடிய அடையாளம் என்பது இடைக்காலத்தில் நம்முடைய புலவர்களால் வரையறை செய்யப்பட்ட ஒரு தமிழ் தேசத்தினுடைய பரப்பு. இதற்கு முன்பாக நான் சொன்னேன், tulu nadu இருந்திருக்கிறது, சேர நாடு இருந்திருக்கிறது, கூர்கு பிரதேசத்தை தமிழ் மன்னர்கள் ஆண்டார்கள். பிறகு இப்படி ஈழம் பக்கம் போனீங்கன்னா ஈழம் முழுவதையும் தமிழ் மன்னர்கள் ஆண்டார்கள். பிற்பாடுதான் இலங்கையில் சிங்கள மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். ஆக நம்முடைய தமிழ்நாட்டுடைய பூர்வீகத்தை நீங்கள் இப்படி மெல்ல நகர்த்தி கொண்டே போனால் ஒரு காலகட்டத்தில் அகண்ட தமிழகத்தை நாம் பார்க்க முடியும். அதற்கு முன்பால் ஏழாயிரம் ஆண்டு முற்பாடு நாம் பார்த்தோமானால் அது இந்த துணைக்கண்டத்தையும் தாண்டிய ஒரு தேசமாக தமிழ் தேசம் இருந்தது. ஆப்கானிஸ்தானம் தொடங்கி பாகிஸ்தான் இன்றைய சிந்துவெளி பிரதேசத்தில் தொடங்கி அப்படியே தென் தென்பகுதி தென்னிந்தியா முழுக்க கிழக்கிலே மட்டக்களப்பு வரை ஒரு தேசம்தான் தமிழருடைய ஆதி தேசம். அந்த தேசத்தினுடைய வரலாற்றை மீட்டு உருவாக்க வேண்டும் என்றால் நாம் சிந்துவெளி நாகரிகத்தை மிக அருமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி புரிந்து கொள்வதற்கு ஒன்றுமில்லை, இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கு. அதை ஐயா அவர்களே தொடர்ந்து அதில் ஈடுபடுவார் என்று நினைக்கிறேன். மிக முக்கியமான ஆய்வு முடிவுகளை அவர் கொண்டு வந்து விட்டார். அந்த பிரதேசத்திலே கடைசியா முடிச்சார் பார்த்தீங்களா, இந்த தமிழர்கள் யார், சங்க இலக்கிய புலவர்கள் யார், எங்கிருந்து எங்கு வந்தது, இப்படியான மிச்ச சொச்சமாக சில கேள்விகள் தான் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கும் ஐயா அவர்களுடைய சொல்வார், கண்டுபிடிப்பார். ஆக நம்முடைய இப்போதைய ஒரு வரையறை என்னவென்றால் ஆதி தமிழ் தேசம் என்பது இந்த அகண்ட துணைக்கண்டத்தையும் தாண்டியதாக இருக்கிறது. ஆப்கானிஸ்தானம் தொடங்கி மட்டக்களப்பு வரை கிழக்கிலங்கை வரை இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்த இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய கடல் மட்டம் உயரே வந்ததே ஒழிய அதற்கு முன்பு அது இந்திய துணைக்கண்டத்தினுடைய தொடர்ச்சியான பகுதியாகத்தான் இருந்தது. இப்படி இருக்கும்போது அந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய ஆய்வை நாம் இங்கு மிக தீவிரமாக செய்துவிட்டோம். ஹரப்பா நாகரிகத்தில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹரப்பன் சைட்ஸ் ஆய்வு செய்திருக்கிறார்கள். மொகஞ்சோதரோ பகுதியில் குறைவான எண்ணிக்கையில் அந்த இடங்களை ஆய்வு செய்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஈழத்தில் ஆய்வுகள் நடைபெறவில்லை. அங்கும் நடைபெற வேண்டுமா நடைபெறுமானால் சிந்துவெளியில் கிடைக்கக்கூடிய அத்தனை முடிவுகளும் அங்கும் கிடைக்கும். மிக அருமையாக பட்டியலிட்டு பகடை வரை சொன்னார்கள். இந்த எல்லா தரவுகளும் ஈழத்திலும் கூட, ஏனெனில் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிந்துவெளி பிரதேசம் கிழக்கிழங்கை வரை பரந்திருந்த ஒரு பிரதேசமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இந்த பிரதேசத்தில் இப்பொழுது மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் என்சிஆர்டி புத்தகம் முன்வைக்கின்ற அந்த சரஸ்வதி நாகரிகத்தை இவ்வளவு காலம் மிகவும் துடிப்புடன் இது சரஸ்வதி நாகரிகம்தான் என்று அடித்து சொல்லக்கூடிய வடநாட்டு அறிஞர்கள் ஏராளமான பேர் வேலை செய்திருக்கிறார். அந்த பட்டியலே ஒரு பெரும் பட்டியல். அவர்கள் எப்படியெல்லாம் இந்த சிந்துவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்ல முற்பட்டார்கள், இன்றும் சொல்லி வருகிறார்கள். அதற்காக ஏராளமான நிதி கிடைக்கிறது. அந்த நிதியை கொண்டு இந்த சரஸ்வதி நாகரிகத்தை மேலும் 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 இட்டுக்கட்டி இது ஒரு அருமையான சரஸ்வதி நாகரிகம் என்று அவர்கள் தொடர்ந்து அதை எழுதி கொண்டே வருகிறார்கள். நல்ல வேளையாக வெளிநாட்டு அறிஞர்கள், குறிப்பாக மார்ஷல் தொடங்கி இன்றைக்கு நிறைய அறிஞர்கள் இது அநேகமாக திராவிட நாகரிகமாகத்தான் இருக்கக்கூடும் என்ற ஊகத்தை வலுப்படுத்தி விட்டார். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் சொன்னது போல நம்முடைய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் உலகத்திலே எந்த அறிஞரும் கண்டுபிடிக்காத அந்த சிந்துவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகம், தமிழர் நாகரிகம் என்று சொல்லாட்டியும் வேறு வகையில் அதை சொல்கிறார். இது சிந்துவெளிக்கும் கீழடிக்கும் சிந்து இந்த சங்க இலக்கியத்துக்கும் மூன்று வெவ்வேறு புள்ளிகளை ஒரு நேர்கோட்டில் கொண்டு வந்து காட்டினாராலோ இதுதான் மிகப்பெரிய முடிவு. சிந்துவெளி பற்றி இனி ஒரு ஆய்வு முடிவு வர வேண்டிய அவசியம் இல்லை, வந்துவிட்டது. இனி அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடைவெளி இருக்கின்றன, அந்த முடிவுகளிலே சின்ன சின்ன இடைவெளிகள், அந்த இடை இடைவெளிகளையும் அவர் நிச்சயம் விட்டு நிரப்புவார். அந்த அவர் எழுப்பிய அந்த இரண்டு கேள்விகளுக்கும் அவரே தான் பதில் சொல்ல முடியும். ஏனெனில் இதற்கு சங்க ilakkiyam மிகப்பெரிய அளவில் உதவக்கூடும் என்று நான் நம்புகிறேன். இந்த நிலையிலே நான் என்னுடைய ஆய்வு தலைப்பாக இந்த சரஸ்வதி நாகரிகம் எனும் புனைவை எப்படி விளங்கிக் கொள்வது என்பதாக நான் இந்த உரைக்கான தலைப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இதற்கு நான்கு மிக முக்கியமான அறிஞர்களுடைய ஆய்வைத்தான் நான் உங்களுக்கு எடுத்து செல்லப் போகிறேன். அந்த நான்கு அறிஞர்கள் யார் என்றால், பகத்தா அன்சுமலி முகோபாத்தியாய் என்று சொல்லக்கூடிய ஒரு மேற்கு வங்க கணினி அறிஞர். நம்முடைய சுபாஷினி அவர்கள் போல அவங்களும் ஒரு கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட். அவங்க மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். இப்போ ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் முன்வைத்த எல்லா முடிவுகளையும் யாராலும் மறுக்க முடியாமல் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் அவர் அற்புதமான ஆங்கிலத்தில் ஆங்கில நூலாகத்தான் வெளியிட்டார். அந்த ஆய்வு முடிவுகள் உலகம் முழுக்க போய் சேர்ந்து விட்டது. அதை யாராலும் மறுக்க முடியாது. ஏனெனில் அவ்வளவு ஆணித்தரமான ஒரு முறையியலோடு ஒரு கோட்பாட்டு பின்புலத்தோடு மிகச்சிறப்பாக விளக்கி இருக்கிறார். அது கிரி கிரி பொஷல் என்ற ஆய்வாளராக உலகத்தில் எத்தனையோ அறிஞர்கள் இருக்கிறார் சிந்துவெளி ஆய்விலே. அவர்கள் எல்லோரும் எந்த மறுப்பையும் சொல்ல முடியாத அளவிற்கு அவருடைய ஆய்வு முடிவுகள் விளங்கியிருக்கின்றன. எனினும் வடநாட்டு அறிஞர்கள் ஒரு சிலர் இவர் தமிழர் தானே, அந்த சார்புடன் இவர் யோசித்திருக்கிறாரா என்று சில பொருளியலை கலக்குவான். அது வந்து ஒரு சுலபம். நம்ம இப்ப இருக்க சூழல்ல வந்து இந்த ஆய்வு முடிவை வந்து பரிசீலனை செய்ய வேண்டும், இன்னும் யோசிக்க வேண்டும் என்றெல்லாம் வடநாட்டு அறிஞர்கள் சொல்லக்கூடும். அது ஒரு புறம் இருக்கட்டும். மேலை அறிஞர்கள் தான் முக்கியமானவர்கள். மேலை அறிஞர்கள் அனைவருமே நம்முடைய ஐயா அவர்களுடைய ஆய்வு முடிவினை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இவர் நான் சொல்லக்கூடிய இந்த பகத்தா அன்சுமலி முகோபாத்தியாய என்று சொல்லக்கூடியவர் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர். இந்திய சிந்தனை மரபில் எனக்கு பிடித்த ரெண்டு மரபு, ஒன்று மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த அந்த பெங்காலி ஸ்காலர்ஷிப் என்று சொல்லக்கூடிய அவருடைய அறிவு மரபு, சிந்தனை மரபு. ரெண்டாவது தமிழ் சிந்தனை மரபு. இந்த ரெண்டும் மிக முக்கியமான அறிவு மரபு உலக அளவில் பார்க்கும்போது. tholkappiyam போல ஒரு ilakkanam இன்னும் உலகத்திலே உருவாகவில்லை. அந்த சிந்தனை மரபு நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஐயா அவர்களுடைய ஆய்வு முறைகள் கூட இதுவரை உலக அளவில் ஆர்கியாலஜியில் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்க மெத்தடாலஜியோ, கான்செப்ட்ஸோ, தியரிஸோ, டூல்ஸ் இதெல்லாம் அவர் எடுத்துக்கவே இல்லை. இவருடைய சொந்த தரவுகளிலிருந்து அந்த ஆய்வு முறைகளை கொண்டு வந்திருக்கார். அந்த ஆய்வை விதந்து விதந்து நான் போற்றியிருக்கிறேன். காரணம், ஃப்ரம் டேட்டா டு தியரி என்பதுதான் ஆய்வின் மிக உச்சபட்சம். நீங்கள் ஒரு அமைப்பியல் கோட்பாடு, மற்ற மற்ற கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆய்வு செய்து போனால் அந்த ஆய்வு முறை எப்படி இருக்கும் என்று நான் முன் ஆய்வு தொடங்குவதே என்னால் சொல்ல முடியும். ஆனால் ஐயா அவர்கள் தரவுகளையும் மிக விலாவாரியாக தொகுத்து கொடுத்து கொண்டு வந்துவிட்டார். அந்த தரவுகளிலிருந்து படிப்படியாக படிப்படியாக வார்த்தெடுத்து ஆய்வு முடிக்கு போய் சேர்ந்திருக்கிறார். அந்த ஆய்வு முடியின் மூலம்தான் சிந்துவெளிக்கும் கீழடிக்கும் சங்க இலக்கியத்துக்கும் உள்ள உறவை வெளிப்படுத்தி இந்த மூன்றும் இடைவெளி டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கலாம், ஆனால் அந்த பொருள் பக்கத்தில் மிக நெருக்கமாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஆக இங்கே நாம் சொல்ல வருவது என்பது ஃப்ரம் டேட்டா டு தியரி என்பது நிரூபிக்க வேண்டுமானால் ஐயா அவருடைய ஆய்வை போல ஒரு ஆய்வு இருக்க முடியாது. இதுவரை சிந்துவெளி ஆராய்ந்த எந்த அறிஞரும் இப்படியான தரவுகளை குவித்து வைத்துக் கொண்டு தரவுகளில் பயணம் செய்து முடிவை கண்டுபிடிக்க வேண்டும். ஏற்கனவே செஞ்சவங்களுடைய இதெல்லாம் எடுத்து அப்படியே இவங்க கொஞ்சம் விஷயங்களை இது நான் சொல்றதா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஆய்வுகள் போயின்னு இருக்கு. ஆனால் ஐயா அவருடைய ஃப்ரம் டேட்டா டு தியரி என்பது மிக அற்புதமானது. அதே போலவே இந்த அன்சுமல்லியுடைய ஆய்வுகளை எனக்கு மிக பிடித்தது என்னவென்றால், அவருடைய கட்டுரை இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கட்டுரை தான் அது மிக முக்கியமான கட்டுரை. இது அநேகமாக நேச்சுரலில் வெளியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கட்டுரையோட பேர் பாருங்க, ஆன்செஸ்ட்ரல் டிராவிடியன் லாங்குவேஜஸ். திராவிட மொழிகள் தெரியும், ஆன்செஸ்ட்ரல். அப்போ திராவிட மொழிகளுடைய மூதாதையர், மூதாதை மொழி தொல் திராவிடம் அப்படின்னு வச்சுக்கோங்க. in Indus civilisation, சிந்துவெளியில் தொல் திராவிட மொழி என்று பெயரிட்டுகிறார். ஐராவதம் ஐயாவோட அஸ்கப்பற்பால பண்றவர்கள் இது திராவிட மொழியாக இருக்கக்கூடும் என்ற ஒரு ஊகத்தை தான் முன்வைத்தார்களே ஒழிய அடி அழுத்தம் திருத்தமாக இது திராவிட மொழி என்று அவர்கள் பேசவில்லை. இவர்கள்தான் ancestral Dravidian languages in Indus civilization ultra conserved அது வந்து நீங்க ரொம்ப புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு கரித்துண்டை எடுத்து பூமிக்கடியில வச்சுட்டீங்கன்னா நூறு வருஷம் பொறுத்து பார்த்தாலும் அந்த கரித்துண்டு அப்படியே இருக்கும். அதுதான் அல்ட்ரா கன்சர்வ், பாதுகா ரொம்ப அதீதமாக பாதுகாக்கப்பட்ட ஒரு விஷயம். Ultra conserved Dravidian tooth word, டூத்னா பல்லு, இந்த பல் எனும் சொல் இப்படி அல்ட்ரா கன்சர்வ்டாக இருக்கிறது. It reveal deep linguistic ancestry supports genetics. இப்போ ஜெனடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆய்வு தான், ஜெனோமிக் ஸ்டடிஸ் தான் மிக முக்கியமான ஆய்வாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பு எந்த ஆய்வு மிக முக்கியமானது என்றால், இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜஸ்ல இருந்து இண்டோ ஆரியன் லாங்குவேஜஸ் வந்திருக்கிறது. இதுக்குள்ள உறவுகளை தேடிக்கொண்டிருந்தார்கள். அந்த மொழியினுடைய உறவு இங்கு வந்து விட்டதா, இந்த மொழியினுடைய உறவு எங்கெல்லாம் வட இந்தியாவில் பரவி இருக்கிறது, இப்படி மொழிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய இரத்த உறவுகளையும் மற்ற மற்ற உறவுகளையும் கண்டுபிடித்துத்தான் மனித கூட்டங்கள் எப்படி நகர்ந்தன, எந்த பிரதேசத்திலிருந்து எந்த கண்டத்திலிருந்து எங்கு சென்றார்கள் என்ற ஒரு ஆய்வு ஒரு நூறாண்டு காலம் கோலோச்சிய காலம் என்பது லிங்குஸ்டிக் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உறவுகளை தருது. அதையெல்லாம் இப்பொழுது தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டு இந்த ஜினோமிக் ஸ்டடிஸ் என்று சொல்லக்கூடிய ஜெனட்டிக் ஸ்டடிஸ் இப்பொழுது புதிய புதிய முடிவுகளை கொண்டு வந்தது. யாராலும் நினைத்து பார்க்க முடியாத முடிவுகளை அது சொல்கிறது. இலங்கையில கூடிய சிங்களவர்கள் வேறு இனம், தமிழர்கள் வேறு இனம் என்று நினைக்கிறோமே, ஜெனட்டிக்ஸ் ஆய்வு செய்த பிறகு அவர்கள்தான் மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். ஆக மேற்கு வங்கத்திலும் ஒரிசா பகுதியில் இருக்கக்கூடிய அங்கிருந்து கிளம்பிய அந்த சிங்கள மக்கள் ஏதோ இன்றைக்கு நாம் ஹெலிகாப்டர்லையோ இல்லை விமானத்திலேயோ ஏறி நேராக போய் கொழும்புல இறங்கிடலாம். ஆனால் அவர்கள் தரை வழியாக மெல்ல மெல்ல நகர்ந்து இலங்கை போய் சேர்வதற்கே சில நூறு ஆண்டுகளாயிருக்கும். அப்ப தமிழ் மண் வழியாக தமிழ் பௌத்தத்தை கற்றுக்கொண்டார்கள், தமிழ் பெண்களை மணந்து கொண்டார்கள். அந்த குவேனி என்று சொல்லக்கூடிய பெண்ணே தமிழ் பெண் தான். இப்படி இதெல்லாம் ஒரு கதை. அந்த நான் ட்ராக் மாற்ற விரும்பல. அப்ப இன்னைக்கு மரபணுவியல் ஆய்வுகள் இந்த உல மனித வள வரலாற்றை மிக வித்தியாசமான ஒரு முறையில் சொல்கிறது. அந்த ஆய்வுக்கும் என்னுடைய ஆய்வு துணை செய்கிறது என்று சொல்கிறார். இவர் என்ன செய்கிறார் என்றால், ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக விளக்கினார். சிந்துவெளி வணிகர்கள் கடல் வழியாக, நம்முடைய சங்க இலக்கியத்தில் அதற்கும் நிறைய க்ளூஸ் இருக்கு. நாவா என்று சொல்லக்கூடிய ஒரு தோணி போன்ற ஒரு பெரிய அமைப்பு, அறுநூறு டன்லாம் ஏற்றலாம். இன்னைக்கும் கடலூர்ல அந்த தோணி கட்டுறாங்க. அறுநூறு டன் ஏற்றிட்டு வெளிநாடுகளுக்கு போகலாம். அப்படிப்பட்ட அந்த கலன்களில் யானைகளை ஏற்றிக்கொண்டு நம்மளுடைய சிந்துவெளி வணிகர்கள் மெசொப்பொட்டேமியாவுக்கு சென்றிருக்கிறார்கள். ஆக சிந்துவெளி வணிகர்கள் இப்படி அந்த கப்பல்களின் வழியாக யானைகளை ஏற்றிக்கொண்டு மெசொப்பொட்டேமியா நாகரிகத்துக்கு போய் சேர்ந்திருக்கிறார்கள். மெசொப்பொட்டேமியான்னு அதோ கண்ணை கட்டி காட்டில் இருக்க பகுதி கிடையாது, இன்றைய ஈரான் ஈராக் பிரதேசம் தான். மனிதகுல வரலாற்றில் அந்த பிரதேசத்துக்கு மிக முக்கியமான இடம் உண்டு.
அந்த வகையில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சிந்துவெளி நாகரிகத்துக்குரிய இந்த வணிகர்கள் யானைகளை ஏற்றிக்கொண்டு மெசொப்பொட்டேமியாவுக்கு கொண்டு போய் இந்த யானைகளை விற்றிருக்கிறார்கள். விற்கும் போது அதை வாங்கக்கூடியவர் யானையின் பல்லை பார்த்து அந்த வயதை நிர்ணயித்து இதற்கு என்ன விலை கொடுக்கலாம் என்று யோசித்து விலை நிர்ணயம் செய்திருக்கிறார். அதற்காக அந்த வணிகர்கள் பல்லை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இப்படியாக அந்த சொல் அங்கு போய் அல்ட்ரா கன்சர்வ், அதீத முறையில் பாதுகாக்கப்பட்டது, கரித்துண்டு போல பாதுகாக்கப்பட்டது என்று சொன்னேனே, இந்த பகத்தா அன்சுமலி முகோபாத்யாய இந்த பல் என்ற ஒரு சொல்லை கொண்டு சிந்துவெளி வணிகர்கள் வழியாக மெசொப்பொட்டேமிய வணிகர்களுக்கு உள்ள உறவை ஆஹ் அருமையான முறையிலே மீட்டுருவாக்கம் செய்கிறார். ஆக சிந்துவெளியில் பல் என்ற சொல்லே பயன்பாட்டில் இருந்திருக்கிறது என்ற ஒரு புதிய முடிவை அவர் கொண்டு வந்து காட்டுகிறார். பிறகு சென்ற ஆண்டு மதுரையிலே ஒரு அருமையான தமிழ்நாட்டு தொல்லியல் துறை சார்பிலே ஒரு நல்ல கருத்தரங்கை அவர்கள் தேசிய கருத்தரங்கை ஏற்பாடு செய்தார்கள். அதற்கும் அவர்கள் வந்திருந்தார்கள். நானும் அங்கு சென்ற போது அவரோடு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த இடத்தில் அவர்கள் வாசித்த கட்டுரை லிவிங் ஹரப்பன்ஸ், வாழ்ந்து கொண்டிருக்கும் ஹரப்பா மக்கள் என்ற ஒரு கட்டுரையை வாசித்தார். அதுவும் ஒரு ஆய்வு கட்டுரை. அந்த ஆய்வு கட்டுரையினுடைய முடிவுகள் எல்லாம் நம்ம தமிழ்ல மொழிபெயர்த்து பரவலா எல்லாருடைய பார்வைக்கும் வரணும். அது அவ்வளோ இந்த கட்டுரையே மொழிபெயர்க்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன்னா இந்த கம்ப்யூட்டேஷனல் அனாலிசிஸ்ன்னு சொல்றாங்க, இது நமக்கு அவ்வளோ சரியா பிடிபடலை, அந்த துறை சார்ந்தவன் அல்ல. ஆனாலும் சில நண்பர்கள் வந்து முயற்சி பண்றாங்க. இந்த பரிந்துரைத்த பின்ன இந்த கட்டுரையை மொழிபெயர்த்து இருக்காங்க. வந்த பிறகுதான் தெரியும் அவர்கள் லிவிங் ஹரப்பன்ஸ் என்று இன்னும் ரெண்டு கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. இப்படியாக அவர்கள் இதுவரை நான்கு ஆய்வு கட்டுரைகளை சிந்துவெளி சார்ந்து எழுதியிருக்கிறார்கள். இந்த ஆய்வு முடிவும் கூட நமக்கு மிக பெரும் அளவில் துணை செய்கிறது. காரணம், அவர் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த அறிஞர், அதுதான் மிக முக்கியம். அவருடைய ஆய்வை விட இவர் ஒரு பெரிய ஹோலிஸ்டிக்கா ஆய்வு பண்ணிட்டார். ஒரு முழுமை சார்ந்த ஆய்வு என்பது ஐயாவோட ஆய்வு. அவர்கள் ஒரு சிறிய பகுதியை எடுத்துக்கொண்டு வணிகத்தின் மூலம் இந்த நாகரிகத்தில் பல் என்ற சொல் ஒன்று பயன்பாட்டில் இருந்திருக்கிறது, அந்த சொல் அங்கு போயிருக்கிறது என்ற ஒரு ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து அவங்க ஆய்வு செய்திருக்காங்க. இந்த வகையில பற்றி பிறகு டோனி ஜோசப் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆய்வாளருடைய முடிவை பார்ப்போம். அவர் எழுதிய நூல் பரவலாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஆதி இந்தியர்கள். அது மொழிபெயர்ப்பு தான். அந்த மொழிபெயர்ப்புடைய மூல நூல் வந்து ஏர்லி இந்தியன் என்று சொல்லக்கூடிய நூல். நிச்சயம் நீங்கள்லாம் அவசியம் வாங்கி படிக்கணும். எப்படி நம்முடைய ஐயாவோட புத்தகம் ஒவ்வொரு வீட்டிலும் நாம் வைத்திருக்க வேண்டிய, நம்ம வீட்டு பத்திரத்தை எவ்வளவு பாதுகாப்பாக வச்சிருப்போம், அது நமக்கு சொத்து. அதுபோல ஜேர்னி ஆஃப் ஏ சிவிலைசேஷன், ஒரு பண்பாட்டு, ஒரு நாகரிக, ஒரு பண்பாட்டின் பயணம் என்று சொல்லக்கூடிய அந்த நூல் நம்முடைய சொத்து. அதை திரும்ப திரும்ப நீங்க ஒவ்வொரு ஐந்து பக்கங்களாக படித்து பார்க்கணும். நம்முடைய அடையாளம் தொலைந்து கொண்டிருக்கிறது. அதை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் இந்த ஆய்வின் வழியாகத்தான் நான் நிலைநிறுத்த முடியும். இதற்கு இணையாக இவர் ஒரு வேலை செய்திருக்கிறார், டோனி ஜோசப். இவர் ஒரு மிகச்சிறந்த ஐயாவை போன்ற ஒரு ஆய்வாளர் அல்ல, ஒரு பத்திரிகையாளர் தான். ஆனால் பத்திரிகையாளர்களே இவர் ஒரு வித்தியாசமானவர். என்ன வித்தியாசமானவர் என்றால், உலகத்திலே மிகச்சிறந்த அறிஞர்கள் எல்லாம் இந்த சிந்துவெளி பற்றி எழுதியிருக்கிறார்களோ எல்லா ஆய்வுகளையும் ஒன்று திரட்டி வாசித்து வாசித்து அதில் தோய்ந்த ஒரு புலமையை அவர் ஏற்படுத்தி கொண்டார். வெறும் பத்திரிகையாளர் என்று நாம் புறந்தள்ளி விட முடியாது, கடந்து விட முடியாது. இவர் ஒரு அறிவு ஜீவியாக ஜீவியாகவே அதில் பயணித்திருக்கிறார். இந்த ஆய்வுகளை எல்லாம் அவர் உள்வாங்கிய பிறகு அந்த நூல் ஒரு அற்புதமான நூல். நான் சமீப காலங்களில் வாசித்த இரண்டு நூல்கள், மூன்று நூல்கள் சொல்லணும், தாக்கத்தை ஏற்படுத்தினா ஒன்று பண்பாட்டின் பயணம், ரெண்டாவது இந்த தமிழருடைய புலப்பெயர்வு. உண்மையிலே தமிழர்கள் என்று நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வாழறாங்க. இவர்கள் எப்படியெல்லாம் ஒரு இடத்திலிருந்து புலம்பெயர்ந்தார்கள் என்று நடக்கிறது வந்து நம்ம ஏளனமா பார்க்கக்கூடாது, அதுதான் நாகரிகத்தின் உச்சம் என்று சொன்னார் அல்லவா? அதே போல இந்த புலப்பெயர்வும் வந்து இங்கிருந்து வணிகர்கள் அவ்வளவு தூரம் எப்படி போக முடியுது? மெசொப்பொட்டேமியா போய் யானையை வித்துட்டு வந்திருக்கான். அப்ப இவன் பெரிய அறிவாளி தானே, பெரிய தைரியசாலி தானே. அதே போல இன்றைக்கு உலகத்தில் நூற்றி அறுபது நாடுகளுக்கு போய் மிகச்சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகம் தமிழ் சமூகம். இந்த சமூகத்தினுடைய புலப்பெயர்வை மிக அழகான ஆய்வு முறைகளோடு நம்முடைய போட்னி அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. எனக்கு அடுத்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி டோனி ஜோசப்புடைய ஆதி இந்தியர்கள். அந்த நூலுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? அதை சொல்லி நான் இதுவரையிலும் பல இடங்களில் சொல்லிட்டேன். அந்த நூலில் அவர் எழுதியிருக்கிறதே நாலு சாப்டர் தான். அந்த நாலு சாப்டரோட ஹெட்டிங்கை படித்தாலே அந்த நூலுடைய நூற்றி எண்பது இரநூறு பக்கத்தை நீங்கள் படித்த மாதிரி. முதல் இயலுடைய தலைப்பு என்ன தெரியுங்களா? முதலில் குடியேறியவர்கள். யார் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் முதல்ல வந்து குடியேறினார்? இதை வந்து தலைப்பா வச்சிருக்காங்க. அப்போ முதலில் குடியேறியவர்கள் அது ஒரு சாப்டர். முதல் விவசாயிகள். இந்த இந்திய துணைக்கண்டத்தில் ஆப்கானிஸ்தானம் தொடங்கி கிழக்கிழங்கை வரை இருக்கக்கூடிய பெரும் பிரதேசத்தில் யார் முதல் விவசாயிகள்? ஒரு கேள்வியோட அந்த சாப்டர். மூணாவது சாப்டர்னா முதல் நகரவாசிகள். நிச்சயம் அது வந்து மொகஞ்சதாரோ ஹரப்பா என்று சொல்லக்கூடிய இந்த பெரும் நகரங்கள்ல வாழ்ந்தவங்க தான். நாலாவது இயல் தான் இறுதியில் குடியேறியவர்கள் மட்டும் நேரத்துல கோலன் வச்சுட்டு ரெண்டு புள்ளி வச்சுட்டு ஆரியர்கள். அப்ப எப்படி அந்த சாப்டர் வச்சிருக்காங்க? முதல் முதலில் குடியேறியவர்கள், முதல் விவசாயிகள், முதல் நகரவாசிகள், இறுதியில் குடியேறியவர்கள், கோலன் வச்சுட்டு ஆரியர்கள். அப்ப மீதி மூணு சாப்டருக்கும் பதில் என்ன? நான் ஆரியன். ஆரியர் அல்லாதாதான் முதலில் குடியேறியவர்கள், முதல் விவசாயிகள், முதல் நகரவாசிகள், இறுதியாக வந்தவர்கள் இவர்கள். இவர்கள் எப்படி வந்தார்கள் என்பதை ஏராளமான ஆய்வாளர்கள் ஆய்வு செய்தார்கள். ஜெனட்டிக்ஸிலிருந்து, பேலியோ ஆந்த்ரோபாலஜிலிருந்து, லிங்குஸ்டிக், ஏராளமான ஒரு ஏழு எட்டு துறைகளில் இந்த உலகம் முழுக்க மூத்த அறிஞர்கள் செய்த ஆய்வை சாரமாக பிழிந்து இவர் சொல்கிறார், ஸ்டெப்பி பகுதியிலிருந்து மெல்ல மெல்ல நகர்ந்து மத்திய ஆசியா வழியாக ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியா வந்தவர்கள் தான் நம்முடைய ஆரியர்கள் அப்படின்றத சொல்றார். இதற்கு மாறாக அந்த மத்திய ஆசியாவிலே இப்பொழுது ஈரான் என்று சொல்வது இந்த அந்த பகுதியில் விவசாயத்தை கற்றுக்கொண்டு வந்து முதலில் குடியேறியவர்கள் தான் நான் ஆரியன்ஸ், ஏர்லி சவுத் இந்தியன்ஸ் என்று சொல்வார் அந்த நூலில், பூர்வீக தென்னிந்திய மக்கள் என்று சொல்வார். இப்படியாக டோனி ஜோசப் செய்திருக்கக்கூடிய இந்த நூல் என்பது மிக முக்கியமான ஆய்வறிஞர்கள் செய்த ஆய்வு முறைகளை சாரமாக பிழிந்து ஒரு நூலிலே அவர் சொல்கிறதை பார்க்கிறோம்.